புது வீட்டுக்கு வாசக்கால் வைக்க போகிறோம். அதுக்காக வந்து என்னென்னலாம் வாங்கிட்டு வந்திருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, ப்ளவுஸு, மஞ்சள் குங்குமம், அதுக்கப்புறம் தாலி கயிறு, வெத்தலை பாக்கு, பழம், இது எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு இருபது பேருக்கு வாங்கிட்டு வந்துரு வந்திருந்தோம். அது எல்லாமே நைட்டே ரெடி பண்ணி வைக்கலான்னு சொல்லிட்டு நைட்டே ரெடி பண்ணி வச்சுட்டோம். ஒவ்வொருத்தருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ளவுஸு, அப்புறம் வாழைப்பழம், தாலி கயிறு, மஞ்சள், குங்குமம், வெத்தலை பாக்கு, பழம், அதுக்கப்புறம் இந்த கவரில் போட்டு சூப்பராக இருந்தது எல்லா ப்ளவுஸ் கலருமே பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் என்ன வாங்கிட்டு வந்திருந்தோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நிலவாசலில் வைக்கிறதுக்கு லக்ஷ்மி காயின் வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பவழம், இந்த மணியெல்லாம் வாங்கிட்டு வர சொன்னார். ஆக்சுவலாக இது பேர் என்னன்னு தெரில, வீடியோஸ் ப பேசும்போது மறந்துட்டேன் சுத்தமாக. ஜிஆர்டியில் தான் வாங்கியிருந்தேன். அந்த கலர் கலராக இருக்குது பார்த்தீங்களா மணி, அது வந்து த்ரீ ஃபிஃப்டி, இது வந்து த்ரீ ஹண்ட்ரடுக்கு வாங்கியிருந்தேன். இது எல்லாமே வாசலில் வச்சு வாசக்கால் பூஜை பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்பவே அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு எல்லாமே. அதுக்கப்புறம் எல்லாமே நைட்டே ரெடி பண்ணியிருந்தோம். வெத்தலை பாக்கு பூ மட்டும் காலையில் தான் பேக்கில் போட்டு அரேஞ்ச் பண்ணிவிட்டு கிளம்பியாச்சு. Thank you.